GKNM மருத்துவமனை சார்பில் ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்ற விழிப்புணர்வு மாரத்தான். கோயம்புத்தூர் கோ. குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை சார்பில் இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்ற விழிப்புணர்வு மாரத்தான் மூன்றாம் பதிப்பு பாப்பநாயக்கன்பாளையம் மணி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. லக்ஷ்மி மில்ஸ் மற்றும் லக்ஷ்மி கார்ட் கிளாத்திங் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து மாரத்தானை நடத்தியது. கோவை போக்குவரத்து காவல்துறை உதவி ஆணையாளர் கோகுலகிருஷ்ணன், GKNM மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி ஆகியோர் முக்கிய பிரமுகர்களுடன் இணைந்து கொடியசைத்து மாரத்தான் ஓட்டத்தினை துவக்கி வைத்தனர். இதில் மூன்று வெவ்வேறு பிரிவுகளில் மாரத்தான் நடைபெற்றது. எல்லா வயதினருக்கும் 1 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர். இதில் குழந்தைகள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் ஒன்றாக ஓடினர். 12 முதல் 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் மற்றும் சிறுமியர்களுக்கு, 18 வயதுக்கு உட்பட்ட மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கும் 5 கிலோமீட்டர் ஓட்டம் நடைபெற்றது. மேலும் 10 கிலோமீட்டர், இதில் 18 வயது முதல் 39 வயதுக்கு உட்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். மேலும் 40 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் ஒரு பிரிவாக இதில் கலந்து கொண்டனர். 5 மற்றும் 10 கிலோமீட்டர் பிரிவுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு தொகை ரூபாய் 75,000 வழங்கப்பட்டது. 2500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தொடர் ஓட்டத்தில் கலந்து கொண்டனர். GKNM மருத்துவமனையில் புற்றுநோய் மற்றும் இருதய குறைபாடுகளுக்காக சிகிச்சை பெற்று குணமடைந்த குழந்தைகளும் இந்த மாரத்தானில் கலந்து கொண்டு ஓடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுகுறித்து GKNM மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி கூறும்போது, ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் 2024இன் இரண்டாவது பதிப்பில் 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட 55 குழந்தைகள் இந்த மாரத்தானில் கிடைத்த நிதி மூலம் பயனடைந்தனர். கடந்த இரண்டு பதிப்புகளில் போலவே இம்முறையும் GKNM மருத்துவமனையில் புற்றுநோய் மற்றும் இருதய குறைபாடுகளுக்காக சிகிச்சை பெற்று குணமடைந்த குழந்தைகள் இந்த மாரத்தானில் கலந்து கொண்டனர். KNC அறக்கட்டளையின் ஒரு பிரிவான GKNM மருத்துவமனை கோயம்புத்தூர் நகரத்தில் குழந்தைகளுக்கான இருதய பராமரிப்பு மற்றும் குழந்தைகளுக்கான புற்றுநோயியல் சிகிச்சையில் முன்னோடியாக உள்ளது. இந்த இரண்டு மருத்துவ பிரிவுகளுமே நவீன தொழில்நுட்பங்களுடன் உலகத்தரமான மருத்துவ கருவிகளும் கட்டமைக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது என தெரிவித்தார்.